இன்றைக்கி வீடியோக்குள்ளே போய் சிம்பிளாக பாருங்கள், பழைய சாதம் மீதி ஆயிடுச்சு நைட்டு. அதை மஞ்சத்தூள் உப்பு போட்டு பரட்டி வச்சுட்டேன். இப்போ அதை நம்ம எண்ணெய் ஊற்றி தாளித்து சாப்பிட்லாம். வேஸ்ட் பண்ணாத சமையல் எண்ணெய் என்ன எண்ணெய்னாலும் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நிறைய வெங்காயம் போட்டு நல்லா செஞ்சு சாப்பிட்லாம். மழை பெஞ்சிட்டு இருக்குது, பயங்கர மழை நேற்று இருந்து. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு போட்டுக்கணும். நான் கடலப்பருப்பு சேர்த்த மாட்டேன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா சாதம் கொஞ்சம் தான் இருக்குது. குட்டி ஸ்பூனில் சீரகம் ஒரு ஸ்பூனு, கட்டாயம் சீரகம்லாம் போடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு கொஞ்சம் போட்டுக்கலாம். குட்டி குட்டியாக வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் அரிஞ்சிட்டேன். ஒரு பெரிய பச்சை மிளகா அரிஞ்சிட்டேன். பச்சை மிளகா போடுங்க டேஸ்ட்டு. அப்படி பச்சை மிளகா இல்லைன்னா காஞ்ச மிளகா போடுங்க. கடுகு பொரிஞ்சிருச்சு, உளுத்தம் பருப்பு நல்லா செவந்துருச்சு, போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா சாதத்துலேயே உப்பு மஞ்சத்தூள் போட்டதுனால உப்பு மஞ்சத்தூள் தேவையில்லை. சாப்பாடை வேஸ்ட்டு பண்ணாத பழைய சாதத்தை டேஸ்ட்டாக சூப்பராக சாப்பிடலாம். பாருங்கள், மழை பெய்யறதுக்கு அதுக்கும் சாதம் சூப்பராக வேஸ்ட்டு பண்ணாத சாதம் ரெடி பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு, நல்லா இருக்கும். வெங்காயம் நிறைய போட்டிருக்கேன், வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். மதியம் மழை பெய்யுது, எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க குழந்தைங்கெல்லாம். பையன் ஷிஃப்ட்டு, பா மருமகளும் ஸ்கூலுக்கு போயிட்டா. நான் மட்டும்தான் சரி ஏன் வேஸ்ட்டு பண்ணுவானே, நல்லா செஞ்சு சூடாக சாப்பிட்லாம். இதுக்கு ஊறுகாய் இருந்து வச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா அப்பளம். நான் அப்பளம் தான் பொரிச்சு போகிறேன். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த சாதம் சாப்பிட்லாம். இந்த சாதம் வந்து நமக்கு எல்லாமே ஹெல்த்துக்கு நல்லது, எந்த பிரச்சனையும் கிடையாது. எடுத்து மாடு வந்தால் சாப்பிடணும், இல்லைன்னா நாங்கள் எங்கள் ரியானுக்கு பழைய சாப்பாடெல்லாம் வைக்கிறதே கிடையாது. உப்பு போட்டு வைக்க மாட்டோம். அந்த கோழிக்கால் வாங்கிட்டு வந்து சூப் வச்சு கொடுப்போம். கறியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தால் மட்டனெல்லாம் எடுத்து அந்த எலும்பெல்லாம் பொறுக்கி மஞ்சத்தூள் போட்டு சூப் வச்சு கொடுத்துருவோம். ஏதோ ஒரு வேளை தான் நாங்கள் சாப்பிட்ற சாதம் வைப்போம். மீதி வேலையெல்லாம் அதுக்கு தனி சாப்பாடு தான். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. வாங்க சுட சுட சூப்பராக சாப்பிட்லாம். பாருங்க, வாங்க, ஆவி பறக்குது, சுட சுட சாதம் செம்ம சூப்பராக. நல்லா வெளியே மழை பெஞ்சிட்டு இருக்குது. மழைக்கு தகுந்த காரசாரமான சாப்பாடு. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க, சுட சுட பாருங்க, ஆவி பறக்குது. உண்மையாலுமே டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் பழைய சாதம் மீதியானா வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இந்த மாதிரி மஞ்சள் உப்பு போட்டு உப்பு புளி ஊற்றி பரட்டி வைக்கலாம். புளி சேராதவங்க இந்த மாதிரி ஃப்ரீசரில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னே எடுத்து வெளியே வச்சுட்டேன். நல்லா ஜில்லுன்னு ஆறிடுச்சு. அதுக்கப்புறம் இப்படி செஞ்சுட்டேன்.